ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 758. ஓம் மௌன வியாக்ய பிரபோதகாய நமகே. மௌனமாகவே பக்தர்களுக்கு தத்துவ போதனை செய்பவருக்கு நமஸ்காரம். பாபாவின் போதனா வழிமுறைகள் பூரணமாக கண்டறியப்படாவிடிலும் தட்சிணாமூர்த்தி பாணி என பேசப்படும் வழி அவற்றில் அடங்கியுள்ளது. சித்திரம் வடதர மூலே என துவங்கும் தட்சிணாமூர்த்தி துதி ஒன்று ஆலமரத்தடியில் வயது முதிர்ந்த சீடர்கள் யவன பருவத்தில் உள்ள குருவின் காலடியில் அமர்ந்துள்ளனர். குரு சாதிப்பது மௌனம், ஒரு பேச்சும் இல்லை. சீடர்களின் சந்தேகங்கள் எல்லாமே அகற்றப்படுகின்றன எனும் பொருள் இந்த ஸ்லோகத்திற்கு. இவ்வாறு கூறும் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி மேலும் எழுதுகிறார், இறை அனுபவம் அல்லாத ஆத்மானுபவ நிலை பற்றி பல ஐயப்பாடுகளுடன் கூடியவர்கள் தங்கள் ஐயங்களை போக்கிக் கொள்ள கேள்விகள் கேட்கலாம் என்ற நோக்கத்துடன் ஆத்மானுபவம் பெற்ற ஒருவர் முன்னிலைக்கு வருகிறார்கள். ஆனால் அங்கே வந்தவுடன் அவர்கள் சும்மா உட்கார்ந்து விடுகிறார்கள். கேள்விகளுக்கு அவசியமில்லை என்பதை உணர்கிறார்கள். மெய்ப்பொருளை காணும் திறனுடன் கூடிய அமைதியான நிலையில் உள்ளவர்கள் தங்கள் மனதுகளையும் இதயங்களையும் அதில் மூழ்கி விடும்படி விட்டுவிடக்கூடியவர்கள் தங்களுடைய சந்தேகங்களும் பிரச்சனைகளும் கரைந்து போய்விடுவதை உணர்கிறார்கள். ஒரு சில பக்தர்களுக்கு பாபாவிடம் சென்றபோது இந்த அனுபவம் கிட்டியுள்ளது. ஸ்லோகம் 759. ஓம் யக்ஞ தானதபோனிஷ்டாய நமக. யாகம், தானம், தவம் ஆகியவற்றை விடாமல் செய்து வருபவருக்கு நமஸ்காரம். எல்லாவித யாகங்களையும் ஏற்பவனும் தேவர்களுக்கெல்லாம் அதிபதியும் நானே என ஸ்ரீகிருஷ்ணன் கூறுகிறார். ஸ்ரீஹரி தம் இதயத்தினுள் புகுந்து விட்டதாக பாபா கூறியுள்ளதால் அவர் எல்லாவித யாகங்களையும் செய்தவராகிறார். யக்ஞங்களுள் நான் ஜபயஞ்ஞம் என்கிறார் ஸ்ரீகிருஷ்ணன். வெளிப்பட பாபா செயல்கள் புரிவது போல் காணப்பட்டாலும் எப்போது அவர் பகவத் தியானத்திலே அல்லது ஜபம் அல்லது தவத்தில் இருந்ததாகிறது. பாபா செய்து வந்த அன்னதானம் யாவரும் அறிந்தது. அவரை காண வந்த பக்தர்களை தவிர சுமார் 200க்கும் மேலான பிச்சைக்காரர்கள் பாபாவிடமிருந்து உணவு பெற்று இருக்கிறார்கள். தம்மிடம் அளிக்கப்படும் தட்சிணைகளை கொண்டு பாபா அவரை காண வந்த பலவித கலைஞர்கள், பிராமணர்கள், ஹரிகதை செய்பவர்கள், பஜனை கோஷ்டிகள் யாவருக்குமே தானமாக பணம் அளித்து வந்தார். ஸ்லோகம் 760. ஓம் யக்ஞசிஷ்டன்ன போஜனாய நமக.
யக்ஞம் செய்து எஞ்சிய அன்னத்தையே உண்பவருக்கு நமஸ்காரம். சில யோகியர் தேவ பூஜை எனும் யாகத்தையே செவ்வனே செய்கிறார்கள். மற்றும் சில யோகியர் பரபிரம்ம வடிவாக இருக்கும் அக்னியில் தானும் பிரம்மமும் வேற வேறு வேறு அல்ல என்ற உணர்வுடன் ஆத்ம ரூபமான யாகத்தை செய்கிறார்கள் என ஸ்ரீகிருஷ்ணன் கூறுகிறார். பாபா இந்த வகையில் தம்முள்ளே அந்தராத்மாவாக விளங்கும் பரபிரம்மனான அக்னிக்கு மானசீகமாக அன்னத்தை அர்ப்பணித்து விட்டு எஞ்சிய அன்னத்தையே உண்டு வந்தார். கீதையில் பலவித யஜ்ஞங்கள் கூறப்பட்டுள்ளன. உதாரணமாக ஞானமளித்தல், அகிம்சை, பரோபகாரம், பற்றின்மை எல்லாமுமே ஒவ்வொரு வித யஜ்ஞம்தான். பாபாவின் வாழ்க்கையே பிரேமையும் தியாகமும் பற்றின்மையும் அகிம்சையும் ஜீவ காருண்யமும் இன்னும் மற்ற எல்லா நற்பண்புகளும் ஒன்றாக குடிகொண்டவை. பிச்சை எடுத்து வந்த உணவையும் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் நாய்கள், பூனைகள் போன்ற பிராணிகளுக்கும் அளித்துவிட்டு உண்டவர் பாபா. ஸ்லோகம் 761. ஓம் யதேந்திரிய மனோபுத்தயே நமக. புலன்கள், மனம், அறிவு யாவற்றையும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பவருக்கு நமஸ்காரம். தமக்கென்று எந்த விதமான உற்றாரோ உறவினரோ இல்லாதவர் பாபா. ஏன், அவருடைய பெற்றோர்களும் கூட யார் என்று அறியும். அவருக்கு தங்குவதற்கென்று சொந்தமாக ஒரு இடமோ அல்லது வேறு எந்த விதமான உடமையோ கிடையாது. ஆகவே அவருக்கு எந்தவித ஆசையும் இல்லை, பற்றும் இல்லை. புலன்கள் யாவும் அடக்கினவர். அவருக்கு கர்ம பந்தங்கள் கிடையாது. செயல்கள் ஆற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் பிரதிபலன் எதுவும் எதிர்பாராமல் பக்தர்கள் நலன் ஒன்றையே கருதி செயல்புரிந்து வந்தார். அப்படி செய்து கொண்டிருந்த அதே சமயம் அவர் பரபிரம்ம ஸ்வரூபத்தை உணர்ந்துவிட்ட நிலையிலேயே இருந்தார். ஆகவே புலன்கள், மனம், புத்தி யாவும் அவருக்கு கட்டுப்பட்டு இருந்தன. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.